Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தனது மனைவி ஷாலினியை சந்திப்பதற்கு முன்பு தான் காதலில் தோல்வியில் இருந்ததாக நடிகர் அஜித்குமார் ஒருமுறை தெரிவித்திருக்கிறார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய குட் பேட் அக்லி திரைப்படம் திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடி நல்ல வசூல ஈட்டி தந்திருக்கு. அஜித்குமார் தனது முந்தைய படமான இயக்குனர் மகிழ திருமேனியின் விடாமுயற்சியின் தோல்வியை ஈடு செய்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். தங்களது அன்புக்குரிய நட்சத்திரம் பாக்ஸ் ஆபீஸில் ஒரு பெரிய சக்தியாக மீண்டும் வருவதால் அவரது ரசிகர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் அவர் கார் பந்தய துறையிலும் முன்னேற்றமடைந்து வருகிறார். அதுல ஆர்வமாவும் இருக்காரு. தற்பொழுது அவர் தனது நடிப்பு மற்றும் பந்தய வாழ்க்கை இரண்டையும் கையாள்வதில் ஈடுபட்டாலும் அஜித் தனது குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவதில் ஒருபோதும் சமரசம் காட்டுறதே கிடையாது. அது அவரது திரைக்கு வெளியே உள்ள கவர்ச்சியை அதிகரிக்கும் ஒரு பண்பாதான் பார்க்கப்படுது. அவரும் அவரது மனைவி ஷாலினியும் அடிக்கடி விடுமுறைக்கு செல்கிறார்கள். சில சமயங்கள்ல தங்களது குழந்தைகளோட முக்கிய நினைவுகளை உருவாக்குறாங்க. சமீபத்துல துபாய் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் பந்தயத்துல கூட அவங்க காணப்பட்டாங்க. அவரது அணி ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடிய போது அஜித்தை உற்சாகப்படுத்தினாங்க ஷாலினி. இருவரும் அமர்க்களம் படத்துல ஒன்றாக வேலை செய்த போது ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கினாங்க. இரண்டாயிரம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். அன்றிலிருந்து கோலிவுட்டின் மிக பிரியமான பவர் ஜோடிகள்ல ஒருவராவோ இருந்துட்டு வராங்க. உண்மையில அஜித் ஒரு தோல்வியுற்ற உறவிலிருந்து மீள்வதற்கு போராடி கொண்டிருக்கிற நேரத்துலதான் ஷாலினிய அஜித் சந்தித்தாரு. அவர்களுக்கிடையே காதலும் மலர்ந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த முந்தைய உறவு தன்னை எவ்வாறு கணிசமாக பாதித்தது அப்படின்னு அஜித் ஒரு முறை பேசியிருக்காரு. துரதிருஷ்டவசமா அவர் தனது வாழ்க்கையில ஒரு கடினமான காலகட்டத்தை கடந்து வந்தபோது அவரது படங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக தோல்வியடைந்ததால அந்த முறிவு அவரை தாக்கியிருக்கு. இதை ஒரு பயங்கரமான மற்றும் மனசோர்வை ஏற்படுத்தும் காலம் அப்படின்னு அஜித் தெரிவிக்கிறாரு. அந்த உறவு வாழ்க்கையில நம்பிக்கை மற்றும் சிக்கல்களை ஏற்படுத்தியதாகவும் அஜித் வேதனையோடு தெரிவிச்சிருக்காரு. பட தோல்விகளால எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட முறையிலையும் தொழில் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த விஷயங்கள் என்ன வடிவமைச்சிருக்கு, என்ன ஒரு மனிதனா வளர செய்திருக்கு. சில நேரங்கள்ல சிறப்பாகவும் சில நேரங்கள்ல மோசமானதாகவும் தொழில் ரீதியா உடல்நல ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் இது எனக்கு அதிர்ச்சிகரமானதா இருந்ததுன்னு அஜித் தெரிவிச்சிருக்காரு. அமர்க்களம் படத்துல நடிக்கும் போது இந்த பேட்டி அவர் கொடுத்ததாகவும் செய்திகள் வலம் வருது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.